கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 3:26. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் நம் நம்பிக்கையாய் இருக்கும்போது நாம் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். சடிதியான திகிலும் துஷ்டர்களின் பால் கடிப்பும் வரும்போது நாம் அஞ்ச வேண்டியதில்லை. நாம் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து நாம் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளும்போது நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நாம் மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்து அநேக ஏமாற்றங்களை அடைந்திருக்கிறோம். நாம் கால் சிக்கி கொண்டிருக்கிறது. நாம் கர்த்தரிடத்தில் முழு நம்பிக்கையாக இருக்கும்போது நாம் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். சங்கீதம் 57:6 வாசிக்கிறோம், என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள். எரேமியா 18:22 வாசிக்கிறோம், என்னை பிடிக்க படுகுழியை வெட்டி என் கால்களுக்கு கண்ணிகளை வைத்தார்களே. தாவீதின் வாழ்க்கையில் தாவீதின் கால்களுக்கு வலையை விரித்தார்கள், கண்ணியை வைத்தார்கள். தாவீது சிறுவயது தொடங்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தார். தாவீதின் கால்களை இடறுதலுக்கும் கண்ணிகளுக்கும் தேவன் தப்புவித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கால்களுக்கு வலையை விரித்திருக்கலாம், கண்ணியை வைத்திருக்கலாம். நாம் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது நாம் கால் சிக்கிக் கொள்வதில்லை. சங்கீதம் 94:18 வாசிக்கிறோம், நாம் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது அவர் கிருபை நம்மை தாங்கிறதா இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறபடியால் கர்த்தர் நம்மை தீங்குகளுக்கு விலக்கி காத்துக்கொள்கிறார் இருக்கிறார். சங்கீதம் 119:101 வாசிக்கிறோம், உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். அவருடைய வசனத்தை நாம் காத்து நடக்கும்போது சகல பொல்லாத வழிகளுக்கு நம் கால்களை விலக்குவார். நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காக்கும்படிக்கு நமக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் 119:105 வாசிக்கிறோம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. நாம் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாமல் இருக்கவும் நம் காலை தீமைக்கு விலக்கவும் கர்த்தருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. நாம் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கும்போது நாம் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் 3:26 வாசிக்கிறோம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.